எமர்ஜென்சி ஃபோன் பண்ணாலும் இந்த வழியில் வண்டியும் வரமாட்டேருக்கு.
ஓட்டுக்கு மட்டும் வந்துடுறாங்க.
ஆ, ஓட்டுக்கு மாத்திரம் அதிகாரமா கொடி வச்சுன்னு வந்துடுறாங்க.
ஆ.
அது ஓடு போடுங்க எங்க தலை மேல, ஓட்டு போடுங்க எங்க தலை மேலன்னு. ஆ, இதெல்லாம் யார் கட்டி கொடுக்குது? பண்ணி குட்டிங்க ஆட்டை வச்சிருக்கிறோமே நாங்க ஓட்டை. நாலு ஜனம் வந்துடும், எங்க படுக்குது நாங்க? ஆ, குழந்தைங்க குட்டுமா இருந்தா ஒரு புள்ளைக்கு கல்யாணம் பண்ணனியா அந்த பண்ணி குட்டில படுக்க வைப்பேன். கொஞ்சம் வருஷம் ஆக்குங்க வந்து இதெல்லாம் வர்றீங்க, இதுக்கெல்லாம் அதிகாரமா கேட்க.
ஆ. மழை காலத்துல என்ன பண்றீங்க?
ஆ, மழை காலத்துல கூட இங்க தான் நார்த்தாச்சுங்க கிடக்குறோம்.
மழை காலத்துல
யார் எங்களுக்கு இந்த ரேஷன் வச்சு வாங்கி வந்து வச்சுக்கின்னு குழந்தைங்களை வச்சு காய்ச்சி கீச்சி ஊற்றி கிடக்குறோம். எங்களுக்கு என்ன சம்பாதனை வருது?
அதிகாரிங்க வராங்களா நீங்க?
அதிகாரிங்க வந்தா கூட அதான் சொல்லிட்டு வராங்க.
ஆ.
மூணு நாளைக்கு போட்டுடுறோம் பெரியம்மா, ஓடு தலை மேல போட்டுடுறோம் ஓட்டை என்றாங்க.
ம்.
ரெண்டு கட்சிக்காரன் வராங்க, ரெண்டு கட்சிக்காரன் இதை தான் சொல்றாங்க. இந்த நல்லா ஆக்கிடுறோம், இந்த நல்லா ஆக்கிடுறோம். போறதுக்கு வரதுக்கு வசதி இல்லை, ரோடு சரியில்லை.
நீங்க இந்த இது மாதிரி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ம்.
வருவாங்களா, ஓட்டு கேட்டு வருவாங்களா, அவங்க கிட்ட சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ம்.
அவங்க எதுவுமே செஞ்சதே கிடையாது இது வரைக்கும்.
ஓட்டு மட்டும்.
ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க போட சொல்லி, அவ்வளோதான்.
ம்.
நாங்கள் எத்தனை தடவை கேட்டிருக்கோம். எங்கள் பசங்களுக்கு வண்டி இல்லை, எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு சுத்தமாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழைக்காலம் வந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப கஷ்டம் போகிறதுக்கு வர்றதுக்கு. ஏன்னா நனைஞ்சிட்டு தான் போவாங்க, நனைஞ்சிட்டே தான் வருவாங்க. அந்த வண்டியில் வண்டி போனோம்னா அந்த கோரத்துக்கு பக்கத்தில் தான், அங்கே பக்கத்து ஊர், அந்த ஊருக்கு தான் போகணும். போயிட்டு கை போட்டு தான் ஏறி தான் போவாங்க.